இந்த வழக்கில் நம்ம டீம் விசாரிக்கிறாங்க விசாரிக்கும் போது நமக்கு நிறைய தகவல்கள் இப்போது நமக்கு கிடைச்சிது அந்த தகவலில் சில போது வேற ஆள் எத்தனை பேர் இதில் இருக்கிறாங்க அதில் வேறு என்ன கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்குது எந்த வாகனத்தில் வந்திருக்காங்க எந்த எந்த அந்த வெப்பன்ஸ் கத்தி கத்தி தவிர வேறு என்ன அவங்க பயன்படுத்திருக்காங்க அதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க அவருடைய ஆரம்பத்துல அரசியல்ல லைஃப்ல வந்த பிறகு சில சமயத்துல அவருக்கு பிரச்சனை இருந்தது தட் வாஸ் பொலிட்டிக்கல் சம்டைம் வேற குரூப் தகராறு இருந்தது ஸோ அதில் மேக்சிமம் நம்ம அந்த ஏங்கிள் விசாரிச்சுட்டு இருக்கிறோம் பட்டு பொலிட்டிக்கல் ஏங்கல் சான்சஸ் ரொம்ப கம்மி இருக்குது இது மேலே ஃபர்தர் டீட்டெயில் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச அப்புறம் தான் நான் சொல்ல முடியும் இருந்து விசாரிச்சுட்டு இருக்கிறோம் அது மாதிரி தகவல் நமக்கிட்டே சொன்னாங்க அந்த மாதிரி அவர் மேலே த்ரெட் இருந்தது பட் நம்ம எல்லா ரெக்கார்ட்ஸை பார்த்த பிறகு அவர் மேலே டேரக்ட்டு த்ரெட்டு நமக்கு எந்த வேலையிலிருந்து ஒரு யாரால் இந்த மாதிரி பிரைவேட்டு நபர்கள் நம்மகிட்ட ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க அப்படி ஒன்றுமே இல்லை டீட்டெயில்ஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நம்ம டீம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க இது இம்பார்ட்டண்ட் கேஸ் இருக்குது நமக்கு ஸோ இதை சரியான இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் நம்ம எண்ட் வரைக்கும் கொண்டு போகலாம் ஸோ அப்படி சரியான அக்யூஸ்டு சொல்கிறாங்க ஐ பர்சனலி ஃபீல் நம்ம இன்வெஸ்டிகேஷன் இன்னைக்கு வரைக்கும் இவங்க தான் பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்க நம்ம பிடிச்ச அக்யூஸ்டு இந்த பாலு அவருடைய சொந்த ஒரு பொன்னை ஊர் வெள்ளூர் மாவட்டம் ஸோ அதே மாதிரி மணிமன்னனுடைய திருவள்ளூர் மாவட்டம் திருமலை உடைய ஊர் பெரும்பூர் ஸோ இதில் தென் மாவட்டங்களால் நம்ம பிடிச்ச ஆள் யாருமே தென் ஆள் இல்லை அந்த குண்டாஸ் டீட்டெயில் என்ட்டு வந்துச்சு கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேரில் ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் இப்போது ஜெயிலில் இருக்கிறாங்க அதில் கேட்டகரி ஏ கேட்டகரி டோட்டலில் நம்மகிட்ட நாற்பத்தி அறுபத்தி நாலு பேர் இருக்கிறாங்க அதில் இருபத்தி நாலு பேர் இப்போது உள்ளே இருக்கிறாங்க ஜெயில் உள்ளே இருக்கிறாங்க ஸோ இது மாதிரி டேர் அண்ட் டேக்கோ சிஸ்டத்தில் யாரால் நமக்கு தவறான இந்த சிச்சுவேஷன்ல வருவாங்கன்னா அவங்களும் நடுவேக்கு ப்ரிவென்டிவ் டிஷன் பண்ணுறோம் சாயங்காலம் கால் மணிக்கு பெரம்பூர் வேணுகோபால் சாமி கோயில் திருவை சேர்ந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வயசு ஐம்பத்தி ரெண்டு அப்பா பெயர் கிருஷ்ணன் என்பவரே அவரது வீட்டின் முன்பு அடையாளம் தெரியாதே அந்த சிலர் கத்தியாலு காத்தினர் அந்த தகவல் அறிந்த காவல் துறையினர் உடனடியாக சம்பவம் எடுத்து சென்ற இன்ஜர்ட் பர்சன்ஸ் ஆம்புலன்ஸ் மூலம் ஹாஸ்பிட்டல் அனுப்பி வைத்தனர் அவரை சொத்து மருத்துவர்கள் அவர் இருந்து வீட்டதாக அறிவித்தனர் இது தொடர்பாக வரின் சகோதரர் வீரமணி என்பவரின் புகாரின் பேரில் கேவன் செம்பியம் காவல் நிலையத்தில் கொள்ளை வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது மேலும் அந்த மர்டர் காரணத்தை கண்டறிந்து சம்பவத்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வெண்டி திரு வாசராக ஐபிஎஸ் அடிஷனல் கமிஷன் நார்த் அவர்கள் மூலியமா ஒரு ஸ்பெஷல் டீம் அந்த பத்து டீம் அமைக்கப்பட்டது இந்த ஸ்பெஷல் டீம் உடனடி நடவடிக்கை ப பண்ணிட்டு அந்த சீன் ஆஃப் கிரைம்ல போயிட்டு அங்கே சிசிடிவி மீதி சில நம்ம செல்போன் டவர் லொகேஷன் பார்த்துட்டு அவங்க அந்த மூணு மணி நேரத்துக்கு உள்ளே எட்டு சஸ்பெக்ட்ஸ் அதுல சில பேருக்கு பொன்னை பாலு ஒரு திருமலை மணிவண்ணன் திருவெங்கடம் ராமு சந்தோஷ் அருள் மற்றும் செல்வராஜ் ஆகியோரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர் விசாரணையில் மேற்படி எட்டு சந்தேக நபர்கள் குற்றவாளிகள் என உறுதி செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய புற குற்றவாளிகளை கைது செய்ய தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது சம்பவத்தில் போது மேற்படி ஆம்ஸ்டாங் உடன் இருந்த அவருடைய சகோதரர் வீரமணி அவருடைய நண்பர் பாலாஜி மற்றும் டிரைவர் அப்துல் கனி ஆகியோரும் மேற்படி தாக்குதல் காயமடைந்தனர் அவர்களுக்கு உயிர் மருத்துவக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது இப்போது அங்கு நிலைமை உள்ளது மேலும் முக்கிய இடங்களில் தேவையான பந்தோபஸ்திர மேற்கொள்ளப்பட்டுள்ளது இன்னைக்கு நம்ம பேசும்போது அவங்க நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இருந்து அவங்க ஒரு இடத்துக்கு போறதுக்கு அனுப்புறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க நம்ம நாளைக்கு அவங்களுடைய இந்த பாடி அந்த பரியல் முடித்த வரைக்கும் சிலர் இடங்களில் முக்கியமான இடம்ல இருந்த நம்ம பந்தோபஸ்து ஏற்பாட்டு பண்ணி கொடுத்துருக்கோம் காலையில் இருந்து அவங்க சில இடம் சொன்னாங்க அவங்க மொழிமா அவங்க பேச்சுவார்த்தை நடக்குது அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க டிசிஷன் எடுக்கிறாங்க மேலே நம்ம எப்படி இருந்தால் சப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த பரியலுக்கு ஒரு பந்தோபஸ்து தர்றோம் நம்ம கேஸை பற்றி இப்போது சில பேர் அவங்க பிடிச்சிருக்காங்க இந்த வழக்கில் நம்ம டீம் விசாரிக்கிறாங்க போது நமக்கு நிறையா தகவல்கள் இப்போது நமக்கு கிடைச்சது அந்த தகவலில் சில வேற ஆள் எத்தனை பேர் இதில் இருக்கிறாங்க அதில் வேறு என்ன கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்குது எந்த வாகனத்தில் வந்திருக்காங்க எந்த எந்த அந்த வெப்பன்ஸு கத்தி கத்தி தவிர வேறு என்ன அவங்க பயன்படுத்திருக்காங்க அதையெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க நம்ம சீனியர் ஆஃபீஸர்ஸு மூலிமா இதை சரியான விசாரிச்சதுக்கு ஸோ நாளைக்கு நம்ம விசாரிச்சுட்டு முடிச்சுட்டு கேஸு பிடி போனோம் ட்ரையல் போனோம் இதை சரியான தண்டனை வரைக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம் நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்கன்னா சில மோட்டிவ்ஸ் நம்ம டீம் விசாரிச்சிட்டு இருக்கிறாங்க ப்ரிலிமினரி சொன்னான இது பொலிட்டிக்கல் மோட்டிவ் இல்லை அரிசியல் மோட்டிவ் வர்றது சான்ஸ் ரொம்ப கம்மி இருக்குது அவருடைய ஆரம்பத்தில் அரசியலில் லைஃப்பில் வந்த பிறகு சில சமயத்தில் அவருக்கு பிரச்சனை இருந்தது தட் வாஸ் பொலிட்டிக்கல் சம்டைம் வேறு குரூப் தகராறு இருந்தது ஸோ அதில் மேக்ஸிமம் நம்ம அந்த ஏங்கிள் விசாரிச்சுட்டு இருக்கிறோம் பட்டு பொலிட்டிக்கல் ஏங்கிள் சான்சஸ் ரொம்ப கம்மி இருக்கு மேலே ஃபர்தர் டீட்டெயில் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் முடித்த அப்புறம் தான் நான் சொல்ல முடியும் வன் ஒன் பை ஒ ஒன் பை ஒன் பிளே இன்னும் அதை கரெக்ட்டு பட் அந்த டீட்டெயில்ஸ் நானும் சொன்னேன் அரசியல் சம்பவ சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி பட் மீதி எங்கள் நம்ம விசாரிச்சுட்டே இருக்கிறோம் பட் எல்லோரும் டீட்டெயில்ஸ் இப்போ சப்போஸ் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன்னா எனக்கு சில பேர் இப்போ பிடிக்க வேண்டி இருக்கேன் சில பேர் மேலே நமக்கு சந்தேகம் இருக்கு பட் இந்த கேஸ் விளக்கை பத்தி நீங்க கேட்டான்னா அவர் அந்த பாலு சுரேஷ் அவருடைய பா பொன்னை பாலுவுடைய அண்ணன் அந்த அந்த ஜெயிலில் இருக்கும்போது ஒரு சம் சிச்சுவேஷன் நடந்தது அதை எங்கல் நம்ம சரியானே விசாரிச்சுட்டு இருக்கிறோம் அதில் என்ன நடந்தது ஸோ அந்த டீட்டெயில் நம்ம ஃபுல் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறத்தை சொல்ல முடியும் சி அந்த ஏன் நான் இதை பற்றி சொல்லிடுறேன் பிகாஸ் அவருக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் மட்டும் இல்லை நம்ம விசாரிக்கும் போது சின்ஸ் இட்ஸ் மர்டர் கேஸ் எல்லாரும் எங்கூரில் போகிறோம் அந்த டீட்டெயில்ஸ் இப்போ நமக்கு நம்ம ஃபைல்ஸ்ல ரெக்கார்ட்ஸில் சில டீட்டெயில்ஸ் இப்போ இல்லை அர்லியர் ஹி வாஸ் அ ஹிஸ்டரி ஷீட்டர் அந்த கோர்ட் மூலிமா அந்த ஷீட் வாஸ் க்ளோஸ்ட் பட் அத முன்னாடி ஏதாவது மோட்டிவ் இருந்தானா வி ஆர் நாட் ரூலிங் அவுட் எனி சான்சஸ் இன்வெஸ்டிகேஷன் வில் ஒன்லி ப்ரூவ் தான் நான் சொல்றேன் ஸோ என்ன நடந்ததுன்னா ஐ கேன் பாயிண்ட் அவுட் டு அ பர்டிகுலர் திங் இப்போ நான் அதை பத்தி சொல்ல முடியாது பட் எல்லாரும் விசாரிக்கிறோம் டுவோர்ட் திஸ் டெரெக்ஷன் பட் நம்ம கம்ப்ளீட் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும் இந்த கேள்வி கேட்கறீங்கன்னா இந்த மூணு மணி நேரத்தில் நம்ம முதல் பண்ண ஸோ இந்த மாதிரி விளக்குகள் இருக்கும் போது ஒரு நம்ம நிறைய ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்துட்டோம் நம்ம அடிஷ்னல் கமிஷனர் மொழிமா மீதி நம்ம சிட்டி போலீஸ்ல நிறைய ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க இந்த இடத்துல ஏற்கனவே நம்ம இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இருக்காங்க சில சீனியர் ஆபிசர்ஸ் அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் படிதான் இந்த முதல் அக்யூஸ்ட் மூலிமா நம்ம தேடும் போது ஏபிள் டு கெட்லி அதுல சான்ஸ் சொல்லியிருக்கீங்க நமக்கு நம்ம ஆள வேலை பார்த்துருக்காங்க பட் இதில் நீங்கள் கேட்குறீங்கன்னா இந்த பாலு அல்ல பொன்னை பாலு அவர் மேலே கிட்டத்தட்ட நாலு கேஸ் இருக்குது அண்ட் தென் மணிவண்ணன் மேலே ஒரு கேஸ் திருமலை மேலே ஏழு கேஸ் திரு வெங்கடம் மேலே நான்கு கேஸ் இந்த மாதிரி எல்லோரும் மேலே சிலர் பேருக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் கேஸ் இருக்குது ரெண்டு ஓராளுக்கு மேட்டோ அருள் மேலே ஒன்றுமே இல்லை பட் அதை இப்போது தேடிட்டு இருக்கிறோம் ஒரு ஆள் சந்தோஷம் இருக்கிறான் அவர் மேலே சித்தூர் மாவட்டத்தில் ஆந்திர மாநிலத்தில் ஒரு கேஸ் இருக்கு ஸோ பட் இப்போ டீடைல்ஸ் வாங்கிட்டே இருக்கிறோம் பட் சில பேர் மேலே பழி கேசிஸ் இருக்கு ஹா அதை பற்றி நான் நம்ம இருந்து விசாரிச்சுட்டு இருக்கிறோம் அது மாதிரி தகவல் நமக்கிட்டே சொன்னாங்க அந்த மாதிரி அவர் மேலே த்ரெட் இருந்தது பட் நம்ம எல்லாம் ரெக்கார்ட்ஸ் பார்த்த பிறகு அவர் மேலே டேரக்டு த்ரெட்டு நமக்கு எந்த வேலையிலிருந்து ஒரு யாரால் இந்த மாதிரி ப்ரைவேட்டு நபர்கள் நம்மகிட்ட ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க அப்படி ஒன்றுமே இல்லை பட்டு அவருக்கு ஏற்கனவே ஒரு கட்சிக்காரன் இருக்கும்போது ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் ஆஃப் பிஎஸ்பி அவர் சில அரசியல் இருக்கும்போது போகும்போது போகும்போது நம்ம ஆள் ஐஎஸ்எல்ல பார்த்துட்டு இருக்கிறாங்க பட் ஒன்று ஸ்பெசிஃபிக் த்ரெட்டு ஒன்றுமே நம்மகிட்ட வரலையே இன்னும் அவரு கன் திருப்பி நம்மகிட்ட பதிமூணாம் தேதி ஜூனில் திருப்பி வாங்கிட்டார் ஸோ ஒரு அவருக்கு ப்ராப்பர் கன் லைசன்ஸ் இருக்குது அது முப்பத்தி ஒன் பன்னிரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் ரினியூ பண்ணிட்டாங்க ஸோ மார்ச் மாதத்தில் நம்ம மாடல் கோட் கண்டக்ட் இருக்கும்போது ஆன் அண்ணா ஆர்மரி மவுண்ட் ரோவில் சரண் பண்ணாரான் பட் த்ரீ பி பதிமூணாந்தேதி எலெக்ஷன் முடிச்ச அப்புறம் அவர் வாங்கிட்டார் ஸோ அந்த வெப்பன் அவருடைய பொசிஷனில் இருக்கு சி அந்த அவங்க சொல்கிறாங்கன்னா தட் அவங்களுடைய ஃபீலிங் இருக்கு பட் நமக்கு லிங்கேஜஸ் விசாரிக்கும் போது இப்போ வருது அதை தான் சொன்னேன் டீட்டெயில்ஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நம்ம டீம் விசாரிச்சிட்டு இருக்கிறாங்க இது இம்பார்ட்டன்ட் கேஸ் இருக்கு நமக்கு ஸோ இதை சரியான இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் நம்ம எண்ட் வரைக்கும் கொண்டு போகலாம் ஸோ அப்படி சரியான எக்யூஸ்டு சொல்கிறாங்க ஐ பர்சனலி ஃபீல் நம்ம இன்வெஸ்டிகேஷன் இன்னைக்கு வரைக்கும் இவங்க தான் பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க இப்போ செம்பிஎம் போலீஸ் ஸ்டேஷன் அந்த பகுதியில் ஒரு சென்னை பந்தர் கார்டன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கிரவுண்டில் இங்கேருந்து முதல் போகிறாங்க பட் அங்கேருந்து கரெக்டு சரியான பரியல் எங்கே பண்ணுன்னா இப்போ பேசிகிட்டே இருக்கிறாங்க மேக்ஸிமம் நமக்கு கவர்மெண்ட் பரியல் கிரவுண்ட் இருக்குது அதை தான் நம்ம அனுபவ எடுத்து இருக்கோம் ஸோ எங்கேயே நமக்கு இந்த மாதிரி பரியல் பண்ணலாம் ஒரு தனியாக இதில் நம்மகிட்ட இப்போ ஒன்றும் தகவல் இல்லை பட் நிறைய ஆஃபீஸர்ஸு நடுவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம் ஆஃபீஸர்ஸ் சிச்சுவேஷன் பேஸ்ட்டு நமக்கு டிப்ளாய்மெண்ட்டு ஃபுல்லாக வழியில் இருக்குது காலையில் நீங்கள் பார்த்தீங்க மருத்துவமனையில் நமக்கு என்னென்ன சில பேர் வருவாங்க அங்கே கொஞ்சம் இமோஷ்னல் இருக்கிறாங்க அதுக்கு சரியான பாதுகாப்பு கொடுத்தேன் கொஞ்சம் நேரம் பேசினா அப்புறம் நம்ம அடிஷ்னல்ஸ் ரெண்டு இருந்தாங்க டிராஃபிக் இவங்க எல்லாம் சரியான பேசிவிட்டு அப்போ முடிச்சுட்டாங்க டிராஃபிக் சுச்சுவேஷன் நார்மல் இருக்குது போகிற வழியில் எல்லாம் சரியான ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இன்னும் அதை தான் சொன்னால் நீட் பேஸ்டு இந்த காலையிலிருந்து நம்ம சுமார் முந்நூறு மேலே இருந்தாங்க அந்த நம்ம ராஜீவ் காந்தியில் இது மேலே நமக்கு மேபி இந்த கிரவுண்டில் கேட்டோன்னா பிகாஸ் இந்த கவர்மெண்ட் கார் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கிரவுண்ட் இருக்குது ஸோ அங்கே கொஞ்சம் வேலையே நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நடுவில் சில பிக்கெட்ஸு போட்டிருக்காங்க கோலத்தூரில் பெரம்பலூரில் செம்பியம் ஒட்டேரி ஐனவரம் ஹை ரோடு இந்த பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ராங் டிக்கெட்ஸு கொடுத்துருக்கோம் ஒரு இடத்துல முக்கியமான இடங்கள் ஜங்ஷன்ல அங்கே ஸ்ட்ராங் பிக்கெட்ஸ் இருக்கு நோ அப்படி அப்படி ஒன்றுமே இல்லை அப்படி உண்மை இல்லை நோ இப்போ அதை பத்தி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாதே அப்படி கேட்டிருக்காங்க பட் கேஸ் பத்தி என்னட்ட கேட்டேன்னா சில சொல்லிடுறேன் அதை டீட்டெயில்ஸ் எனக்கு இப்போ தெரியும் பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்க நம்ம பிடிச்ச அக்யூஸ் அந்த பாலு அவருடைய சொந்த ஒரு பொன்னை ஊர் வெள்ளூர் மாவட்டம் ஸோ அதே மாதிரி மணிமன்னனுடைய திருவள்ளூர் மாவட்டம் திருமலை உடைய ஊர் பெரும்பூர் ஸோ இதில் தென் மாவட்டங்களால் நம்ம பிடிச்ச ஆள் யாருமே தென் மாவட்டங்களால் இல்லை ஸோ அதை தான் அதை தான் நான் சொல்கிறேன் சி நம்ம சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம கேட்டகரி ஏ ப்ளஸ் சி நமக்கு மூணு கேட்டகிரிஸ் இருக்குது ஸோ அந்த கேட்டகரிஸில் நம்ம டோட்டல் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் கிட்ட நம்ம ஆள் நம்ம ரெக்கார்ட்ஸில் இருக்கிறாங்க அந்த நாலாயிரம் பேரில் கிட்டத்தட்ட ஏழ்நூற்றி ஐம்பது பேர் இதில் எழுநூற்றி ஐம்பது பேர் அவங்க ஜெயில்ஸில் இருக்கிறாங்க இப்போ வெளியே இல்லை அவங்க உள்ளே இருக்கிறாங்க அது மேலும் நம்ம குண்டர் சட்டை அந்த குண்டர் சட்டை கேட்டோன்னா வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நானூற்றி ஒன்பது இரு இருபத்தி ரெண்டில் நானூற்றி ஆறு இருபத்தி மூணில் ஏழுநூற்றி பதினாலு இன்னைக்கு தேதியில் ஆறு மாதங்கள் வரைக்கு மட்டும் நமக்கு சுமார் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது ஸோ லாஸ்ட் இயர் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா எழுநூத்தி பதினாலு ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது நம்ம விளக்குகள் போட்டிருக்கோம் டோட்டல் டிடென்ஷன் கடந்த ஓர் ஆண்டிலிருந்து கேட்டோன்னா லாஸ்ட்டு ஃபர்ஸ்டு ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ இருந்து தேர்ட்டியு ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு ஒன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் நைன்டி டூ கடந்த வருடங்கள் ரெ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல இருந்து நமக்கு இதுக்கு மேலே டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் எனக்கு கணக்கு இருக்குது ஒரு இயரில் ஒரு வருடங்களில் டோட்டல் கணக்கு வி ஹவ் ரெஜிஸ்ட் மோர் தென் ஒன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் நைன்டி டூ குண்டர் சட்டர் இதில் சில கேட்டகரிஸ் இருக்கு இந்த டோட்டல் கேட்டகரி நான் சொல்கிறேன்னா அதில் ரவுடி கேர்ள்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் ரவுடி கேர்ள்ஸ் மேலே தான் மீதி நம்ம கோட்பா கேஸ் அந்த ஐடிபியூ கேஸ் ப்ராப்பர்ட்டி அஃபெண்டர்ஸ் இருக்கிறாங்க இது கணக்கு என்னட்ட இருக்கு இதை நான் ஷேர் பண்ணோன்னா எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்றேன் இது நமக்கு ஓர் மெத்தட் நம்ம ரவுடிஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆக்ஷன் இன்னொரு ஆக்ஷன் நம்ம ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் சொல்கிறோம் சட்டத்துக்கு சிஆர்பிசி ஆக்ஷன் ஸோ அதில் நடவடிக்கை கேட்டான்னா ஆ இது அந்த குண்டாஸ் டீட்டெயில் என்ன வந்துச்சு கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேரில் ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் இப்போது ஜெயிலில் இருக்கிறாங்க அதில் கேட்டகரி ஏ கேட்டகரி டோட்டல் நம்மகிட்ட நாற்பத்தி அறுபத்தி நாலு பேர் இருக்கிறாங்க அதில் இருபத்தி நாலு பேர் இப்போ உள்ளே இருக்கிறாங்க ஜெயில் உள்ளே இருக்கிறாங்க ஸோ இது மாதிரி டேர் அண்ட் டேக்கோ சிஸ்டத்தில் யாரால் நமக்கு தவறான இந்த வருவாங்கன்னா அவங்கள நடுவுக்கு ப்ரிவென்டிவ் டிஷன் பண்றோம் அண்ட் குண்டாஸ் டீட்டெயில் அண்ட் இது டீட்டெயில் இது மேலே நான் சொன்ன ஹேவ் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் அண்டர் சிஆர்பிசி செக்ஷன் ஸோ அதில் கிட்ட ஐ திங்க் அத டீட்டெயில்ஸ் எனக்கு கையில இருக்கு நான் கொஞ்சம் நேரம் அப்புறம் அதை தரேன் இதுதான் நம்ம சிஸ்டம் ரவுடிஸ் மேலே கண்காணிப்பு வச்சுருக்கு ஸோ அதை நீங்கள் பார்த்தோன்னா கடந்த வருடங்களில் இன்னி ஆண்டில் வீ ஹாவ் டன் எக்ஸ்ட்ரா ஒர்க் அண்ட் வி ஆர் கீப்பிங் பிகாஸ் எலெக்ஷன்ஸ் இருந்தது மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா எஃபர்ட் பண்ணும்போது இது தான் இன்றைக்கி நமக்கு கணக்கு லாஸ்ட் இயர் கணக்கு இருந்து கூடுதல் போயிடுச்சு ஃபுல் இயர் இன்னைக்கு சிக்ஸ் மந்தில் அது அது அதிகம் பண்ணிட்டோம் சி ஆம்ஸ்டாங் மேலே பிகாஸ் இப்போதான் அவங்க இறந்தவர் இருக்காரா டோட்டல் கேஸஸ் ஏழு கேஸ் இருந்தது அதில் எத்தனை க்ளோஸ் ஸோ இதில் எல்லா ஏழு கேஸ் எக்விட்டட் அண்ட் க்ளோஸ்ட் சி எந்த மாதிரி ஒரு மனிதர் அவர் கூட அவங்க சொந்த பாதுகாப்பு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்துட்டு இருந்தார இன்னைக்கு ஏன் இப்படி நடந்தது வீல் இன்கொயரி இன் டு தட் அதை இன்வெஸ்டிகேஷன் கொண்டு வரோம் ஆ ஸோ இது மெயின் கேமராவில் அண்ட் ஃபஸ்ட் ஐ விட்னஸ் அக்கௌண்ட்டில் நம்மகிட்ட சொன்னாங்க ஸோ அதை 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 சில டீட்டெயில்ஸ் ப்ளீஸ் எனக்கு விசாரிச்ச அப்புறம் சொல்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க ஆ ஸோ சில அத மேலே நம்மகிட்ட தகவல் இருக்குது வச்சுருக்காங்க பட் ஓன்லி ஆஃப்டர் இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் சொல்கிறேன் சரி அதை ஒன்லி ஆஃப்டர் இனிஷியல் தயவு செய்து இந்த மாதிரி முக்கியமான கேஸில் நமக்கு எந்த என்ன தகவல்கள் இருக்குன்னா On the Sariyana Nadevadeke Pandra Dekanamaka time kurnu, please. That is the clue, no? That is how uh, we have zeroed down. We have uh, evidences and we have uh, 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 witness accounts. So that let it be part of investigation. I can only say uh, these uh, are all the initial things which we have collected, point uh, toward being uh, them involved in the particular incident. See, all that is part of investigation. It will be bought on record uh, subsequently. Huh? Thank you.